அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆனி மாதம் மகம் நட்சத்திரம், மாணிக்க வாசகர் அவர்களின் குருபூஜை நாள். அன்னாரை நினைவு கூர்ந்து அவரின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். மாணிக்கவாசகர் பாண்டிய நாட்டில் வைகை ஆறு பாயக்கூடிய இடத்தில் வாதவூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தையின் பெயர் சம்பு பாத ஹிருதயர். இவர் தாயின் பெயர் சிவஞானவதி. தாய் தந்தையர் இவருக்கு வைத்த பெயர் வாதவூரன். வாதவூரர் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்று குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். 16 வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழ் நாடெங்கும் பரவியது. அவரது புகழை கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தமது மந்திரிகளுக்கெல்லாம் அவரை தலைவனாக்கினான். வாதவூரரும் எல்லோரும் மகிழ்ந்திருக்குமாறு நடுநிலைமை தவறாமல் நீதியை நிலைநாட்டி குடிகளை காத்து வருகின்றார். அவரது சேவையைக் கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்று பட்டத்தை சூட்டி மகிழ்ந்தான். இப்படியே காலம் கழிந்தது. ஞான நூல்களை கற்றுணர்ந்த பிரம்மராயோட மனசில் ஒரு மாற்றம் ஏற்படுது. நிரந்தரமில்லாத இந்த உலகம் இன்பம் பொய் அப்படின்னும், சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய் அப்படின்னும் அவருக்கு தோணுது. அது முதல் அந்த வாதவூர் அடிகள் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய முயற்சிகளை தீவிரமாக செஞ்சிட்டு வர்றாரு. அறிஞர்களோட கலந்து வேத ஆகமங்களின் பொருளை எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு தன்னுடைய அறிவை பெருக்கி கொள்ள முயன்றார். கடைசியில் கடவுளை கல்வி கேள்விகளால் காண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. கடவுளோடு சேர்ப்பிப்பவன் ஞான குரு தான் அப்படின்னு ஒரு தெளிவும் அவருக்கு ஏற்படுது. அதனால் அந்த ஞான குருவை தேடி பல இடங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அப்போ ஒரு நாள் சோழ நாட்டு கீழே கடற்கரைக்கு பல நல்ல குதிரைகள் வந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்ட மன்னன் வந்து அந்த மேன்மை பொருந்திய குதிரைகளை வாங்கிட்டு வரும்படி இந்த பிரம்மராயருக்கு கட்டளையிடுறான் பாண்டிய மன்னன். வாத ஊராரும் அதை குதிரை வாங்கிறதுக்காக திருப்பெருந்துறை அப்படின்ற ஊருக்கு போய் சேர்றாரு. வாத ஊரடிகளோட அன்பை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அவரை ஆட்கொள்கிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு அந்தணர் வடிவத்தோட பல அடியவர்கள் சூழ அவர் திருப்பெருந்துறையில் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளியிருக்கார். அப்போ அங்கே வர்ற வாதவூரார் குருந்த மரத்தடியில் எழுந்தருளியிருந்த அந்த சிவகுருவை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி பொங்க அந்த பெரியோர் பக்கத்தில் போய் வணங்கி என்னையும் ஆட்கொண்டு அருள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் ஆட்கொள்ளும் பொருட்டு அங்கே எழுந்திருந்த ஆண்டவனும் அருட்கண்ணால் நோக்கும்போது பக்கத்தில் கூப்பிட்டு அவருக்கு ஞானோபதேசம் செய்கிறார். இறைவன் தான் உபதேசித்த அருள்மொழியால் வாத ஊராரை பரிசுத்தப்படுத்தி பரிபூரண ஞானத்தையும் கொடுக்குறார். ஈசனின் அருள் பெற்று வாத ஊரரும் தொழுத கையும் அழுத கண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து வணங்குறாரு.
தான் உடுத்தி இருந்த விலையுயர்ந்த ஆபரணங்களையும் ஆடைகளையும் களைஞ்சிட்டு கோவணத்தை மட்டும் தரிச்சிக்கிறார். அப்போ வந்து வாதவூராருக்கு வந்து பக்தி பெருக்கால தன்னை மீறி இறைவனை பற்றி பாடணும் அப்படின்ற எண்ணம் வருது. உடனே அவர் வந்து பல பழுதில்லாத சொற்களால் வந்து பரவனை பாடுறார். அவரோட பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் வந்து அவருக்கு மாணிக்க வாசகன் அப்படின்ற பேரை வந்து சூட்டுறார். பெயர் சூட்டிட்டு கொஞ்ச நாள் வந்து திருப்பெருந்துறையிலே இருந்து தொண்டு செய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார் இறைவன். சிவபெருமான் மறைஞ்சதை பார்த்த மாணிக்க வாசகர் தாயை பிரிந்த சேய் போல் ரொம்ப துன்பப்படுறாரு. அப்போ அவர் கூட வந்திருந்த அரசனோட வேலையாட்கள்லாம் நம்ம இங்கே குதிரை வாங்கிறதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நோக்கத்தை வாதவூராருக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அவரும் வந்து குதிரைகளை ஒரு மாதத்துக்குள்ளே வாங்கி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அரசன்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேலையாட்களும் அதே மாதிரியே போய் அரசன்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டு சலிப்படைஞ்ச மன்னனும் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே மாணிக்க வாசகரோ குதிரை வாங்கிறதுக்காக கொண்டுகிட்டு வந்த பொருளை எல்லாத்தையுமே திருப்பெருந்துறையில் இருக்கிற கோயில் திருப்பணிக்காக செலவு செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ மன்னனுக்கு வந்து ஒரு மாதம் ஆகி இன்னும் குதிரை வரலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் வருது. உடனே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு ஓலை ஒன்றை எழுதி வாதவூரார்கிட்ட அனுப்புகிறார். அந்த ஓலையை பார்த்ததும் வாதவூரார் வந்து இறைவன்கிட்ட முறையிடுறாரு. அப்போ சிவபெருமான் அவரோட கனவுல தோன்றி, நானே நல்ல குதிரையோடு வர்றேன், நீ முன்னாடி போய் ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு குதிரைகள் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு மன்னன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. மாணிக்க வாசகரும் அதே மாதிரியே மன்னன்கிட்ட போய் சொல்கிறாரு. பாண்டிய மன்னன் உடனே வந்து நம்ம ஓலை எழுதுனது தவறு அப்படின்னு உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவரை வரவேற்கிறான். பின்னர் வந்து அந்த மன்னன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தூதர்களை அனுப்பி பெருந்துறையில் குதிரைகள் இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புகிறான். அவரோட வீரர்களும் தூதுவர்களும் போய் பெருந்துறை முழுக்க தேடி பார்த்துட்டு குதிரை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன்னன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. மாணிக்கவாசகரை வந்து சிறையில் அடைச்சி சித்திரவதை பண்ணுறான். அந்த கொடுமைகளெல்லாம் பொறுக்க முடியாமல் மாணிக்கவாசகர் வந்து மறுபடியும் இறைவன்கிட்ட முறையிடுறாரு. உடனே அவர் இறைவனுக்கு மாணிக்கவாசகர் மீது, அதாவது வாத ஊரார் மீது இரக்கம் ஏற்படுது. அந்த சிறையிலேருந்து அவர் மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தபடி அங்கே குதிரைகள் கொண்டு வர்றதுக்காக வாக்கு கொடுத்திருந்தார் இல்லையா, அதை நிறைவேற்றுறதுக்காக நரிகளை எல்லாம் பரிகளாக்குறான், அதாவது குதிரைகளாக இறைவன் ஆக்குறாரு. சிவகணங்களை எல்லாம் அந்த குதிரைகளை வழி நடத்தக்கூடிய சேவர்களாக ஆக்குறாரு. சிவபெருமான் குதிரை வியாபாரி போல் வேடம் போட்டு வெள்ளை குதிரை மீது எழுந்தருளி மதுரை நகரை நோக்கி விரைஞ்சு வர்றாரு. அந்த குதிரை கூட்டம் வர்றதை வரைந்த அரசன் வந்து தான் ஏதோ பெரிய தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து வாத ஊராரை சிறையிலேருந்து விடுவிக்கிறாரு. அரண்மனைக்கு வரும்படியும் கூப்பிட்டுட்டு வர்றாரு.
அப்போ குதிரை வர்த்தகனிடம் வந்து பரிசுகளை பெற்றுக்கொண்ட அரசன் வந்து வாத ஊராருக்கு அந்த பரிசுகளை கொடுத்து அனுப்புகிறான். பிறகு அரசனுடைய வேலைக்காரர்கள் வந்து குதிரைகளை கொண்டு போய் கட்டுத்தறியில் கட்டுறாங்க. அன்னைக்கு ராத்திரியே இறைவனோட திருவிளையாடல் மறுபடியும் ஆரம்பமாகுது. கட்டுத்தறியில் கட்டியிருந்த குதிரைகளெல்லாம் முன்ன மாதிரியே நரியெல்லாம் மாறிடுது. கட்டித்தறியிலேருந்து விடுவித்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தெருவை சுற்றி ஓடி வருது. வீரர்கள்லாம் மன்னன்கிட்ட போய் இந்த செய்தியை சொல்கிறாங்க. அதை கேட்டது பாண்டிய மன்னனுக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த வாத ஊரார், அதாவது இந்த மாணிக்கவாசகர் தான் ஏதோ சித்து வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைச்சி மறுபடியும் தண்டித்து சிறையில் அடைக்கிறாரு. இறைவன் பாண்டிய மன்னனுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காக வைகையில் வெள்ளம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாரு. ஆற்று நீர் பெருகுவதை கண்ட அரசன் வந்து அதுக்கு அணை போட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அமைச்சர்களுக்கு ஆணையிடுறாரு. அமைச்சர்களும் மதுரை மாநகர் குடிமக்கள் எல்லாரும் சேர்ந்து வைகை கரையை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மூதாட்டி, ஒரு வயதான பாட்டி வந்து புட்டு செஞ்சு விற்று தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த திருப்பணிக்கு வேலை செய்கிறதுக்கு தான் கிட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்ல இல்லாததால் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ அவங்க பேர் வந்து வந்தி. அந்த வந்தியின் வேண்டுதலுக்கு வந்து இறைவன் வந்து தானே கூலியாளாக வேடம் போட்டுக்கிட்டு வர்றாரு. அப்போ அவர் வந்து வந்திக்கிட்ட சொல்கிறாரு, உனக்காக நான் போய் வேலை செய்கிறேன், எனக்கு கூலியாக நீ செய்கிற அந்த பிட்டை வந்து குடு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு கரையை அடைக்கிறதுக்காக அந்த வந்தியோட சார்பில் சிவபெருமானே போகிறாரு. கரையை அடைக்கிறதுக்காக வந்த ஈசன் வந்து மண்ணை வெட்டி கூடையில் போட்டுக்கிட்டு ஆடி பாடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மற்ற மக்கள் எல்லாம் வந்து கரையை அடைச்சிட்டு இருக்காங்க. இந்த வந்தி சார்பாக வந்த சிவபெருமான் பணிபுரிஞ்ச இடத்துல மட்டும் கரை அடைபடாமல் இருக்குது. இதை பார்த்த உடனே மன்னனுக்கு கோபம் வருது. பாண்டிய மன்னன் தன் கையில் இருந்த பொன் பிரம்பால் வந்து சிவபெருமானுடைய முதுகில், அதாவது கூலியாலாக வந்து வேலை செஞ்ச சிவபெருமானுடைய முதுகில் அடிக்கிறார். அப்போ இறைவன் தான் தலைக்கு மேலே வச்சுருந்த கூடையை கரை உடைப்பில் வந்து தூக்கி போட்டுட்டு மறைஞ்சிடுறாரு. அந்த கரை வந்து மலை போல் உயர்ந்துடுது. அதே நேரத்தில் அந்த சிவபெருமான் மேலே பட்ட அடி அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்கள் இனத்தில் மேலேயும் பட்டுது. அந்த மன்னனும் தான் அடித்த அடி தான் மேலேயே படுறதை உணர்ந்து கொண்டான். அப்போது சிவபெருமான் அசரீரியாக அந்த மன்னன்கிட்ட சொல்கிறான், பாண்டிய மன்னனே, நீ குடித்த பொருளை எல்லாத்தையுமே நமக்காக தான், எனக்காக தான் செலவு செஞ்சார் வாத ஊரார். நீ பரிசுகளை தரும்படி மாணிக்க வாசகரை வருத்தியதால் தான் நான் நரிகளை வந்து பரிகளாக்கி மீண்டும் அவற்றை நரிகளாக மாற்றினேன். வைகை ஆற்றிலையும் வெள்ளம் வர செஞ்சேன். இனியாவது மாணிக்க வாசகரோட பெருமையை தெரிஞ்சு வாழு அப்படின்னு சொல்கிறார். அரசன் வந்து உடனே தான் செஞ்ச தப்பை உணர்ந்து மாணிக்கவாசகரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அரசனை மன்னித்து விடைபெற்ற வாதவூர் அடிகள் வந்து தவ வேடம் தாங்கி திருப்பெருந்துறைக்கு வர்றாரு. திருப்பெருந்துறையில் சில காலம் இறைப்பணி செய்கிறாரு. தொடர்ச்சியாக அவர் வந்து சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிற மற்ற தலங்களையும் தரிசித்து வழிபட்டுட்டு வர்றாரு. கடைசியாக சிதம்பரத்தை அடைஞ்சு சபாபதியை வணங்கி பரமனுக்கு பாமாலைகள் வந்து பல பாடுறாரு.
அவர் சிதம்பரத்தில் இருந்த சமயம் ஈழத்தை ஆட்சி செஞ்ச ஒரு அரசனுக்கு சிதம்பரத்தோட பெருமையை வந்து கேள்விப்படுறான். அவன் பௌத்த மதத்தை சேர்ந்த மன்னன். அவன் உடனே தன்னோட புத்த குருமார்கள்கிட்ட சிதம்பரத்தை பற்றி தெரிவிக்கிறாரு. அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா, சைவர்களோட நம்ம வாதம் செஞ்சு புத்தரை தவிர வேறு உயர்ந்த தெய்வம் எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம சாதிச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு ஈழத்து மன்னன்கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஈழத்து மன்னன் அவங்களோட பரிவாரங்களோட அவரோட மகள் வந்து ஊமை, அந்த ஊமை பெண்ணோட தில்லை என்று அழைக்கப்படுகின்ற சிதம்பரத்துக்கு வர்றாரு. ஈழ மன்னன் இந்த மாதிரி வாதத்துக்காக வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட சோழ மன்னன் என்ன பண்ணுறாரு, மாணிக்க வாசகரை கூப்பிட்டு பௌத்தர்களோட வாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுக்கிறாரு. மாணிக்க வாசகர் வந்து சாக்கியர்களுடன் வாதம் செஞ்சு அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுக்குறாரு. அந்த பௌத்தர்களெல்லாம் இவரோட பேச்சை கேட்டு வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஈழத்து அரசன் சொல்கிறாரு, பேசக்கூடியவர்களாக இந்த புத்த குருமார்கள் எல்லாம் பேசாமல் வாயடைச்சு போக செஞ்சீங்க, வாய் பேச முடியாமல் இருக்கிற என்னோட மகளை பேசுகிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சைவர்களாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்கிறார். உடனே வாத ஊரடிகள் வந்து சாக்கியர்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் நீயே பதில் சொல்லுமா அப்படின்னு அந்த பெண்கிட்ட சொல்கிறாரு. அந்த பெண்ணும் சிவபெருமானோட அருளால் வந்து வாய் பேசுகிற திறன் பெற்று பௌத்தர்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் அவங்களே பதில் சொல்கிறாங்க. இந்த அற்புத நிகழ்வை வந்து கண்ணார கண்ட பௌத்தர்களும் ஈழ அரசனும் உடனே திருநீரை தரித்து ருத்ராட்சம் பூண்டு சைவர்களாக மாறுறாங்க. இந்த மாதிரி மாணிக்க வாசகர் சிதம்பரத்தில் எழுந்தருளி இருந்தபோது ஒரு நாள் தில்லை எம்பெருமான் வேதியர் உருவத்தில் அவர் முன்னால் வர்றாரு. திருவாசகம் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை வந்து கேட்டு எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வாத ஊராரும் அதுக்கு சம்மதித்து பாடல்களை வந்து சொல்கிறாரு. அந்த பாடல்களை எல்லாம் வந்து அம்பலவாணர் வந்து தன்னோட திருக்கரத்தாலேயே ஏட்டில் எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த ஏட்டில் வந்து திருவாத ஊரார் சொல்லிய வண்ணம் இந்த திருவாசகம் பொன்னம்பலத்திலே நடமாடுகின்ற அழகிய சிற்றம்பலமுடையான் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து போட்டு சிற்றம்பலத்தோட வாசல் படியில் வச்சு மறைஞ்சிடுறார் இறைவன். மறுநாள் வந்து பூஜை செய்ய வர்றவங்க எல்லாரும் அந்த ஏட்டினையும் அதில் இருக்க பாடல் ஈசனிட்ட கையெழுத்தையும் பார்த்து அதிசயப்படுறாங்க. உடனே மாணிக்க வாசகர் அழைச்சி இதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர்கிட்ட கேட்குறாங்க. இந்த தமிழ் நூலுக்கு பொருள் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பலவாணரை காட்டி அவரும் அந்த திருச்சபையிலேயே மறைஞ்சிடுறார். மாணிக்க வாசகர் இவ்வாறு அம்பலத்தில் மறைஞ்சதை பார்த்த அடியவர்களும் மற்றவர்களும் மனமுருகி தொழுது அதிசயத்து மகிழ்ந்து நிற்கிறாங்க. வானவர்கள் பூமழை பொழிந்தார்கள். அந்த நாள்தான் ஆனி மகம். மாணிக்க வாசகர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து இறைவனோடு இரண்டர கலந்த நாள் இந்த ஆனி மகம். சிவபக்தர்கள் பலரோட வீட்டில் வச்சு வணங்கப்படக்கூடிய ஒரு நூல் திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று வழக்கு. அந்த அற்புதமான திருவாசகத்தை நமக்கு அருளியவர் மாணிக்கவாசகர்.
திருவாசகம் மொத்தம் 656 பாடல்களை கொண்டது. 51 பிரிவுகள் இதில் இருக்கின்றன. 12 திருமுறையில் 8ஆம் திருமுறை என்று அழைக்கப்படுகின்றது. வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று வள்ளலார் சுவாமிகள் இவரை பாடியுள்ளார். தம்முடைய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சிவபெருமானை எழுந்தருளி வந்து எழுதும் பேறு பெற்றார். எல்லோரும் காணத்தக்கதாக திருச்சபையினிலே புகுந்து சிவத்தோடு கலந்தார். அன்னாரை நாமும் நினைவு கூர்ந்து வணங்குவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.